பெண்களே, இது உங்களுக்கு உண்டான ஒரு பதிவு. வாலிப பெண்களாகட்டும், இல்லை வயசுக்கு வந்த பெண்களாகட்டும், இல்லை வயசுக்கு வரத்துக்கு முன்னாலே சிலது ஓடி போடும், நாதாரி பெற்றது. அப்படிப்பட்ட பெண்களை எந்த கர்மமோ சரி. நான் என்ன சொல்ல போகிறேன் இந்த பதிவில் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த பாரதி ராஜா படம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா, அமெரிக்காவில் ஒருத்தி கர்ப்பமாக இருப்பாள், இந்தியாவில் ஒருத்தி கர்ப்பமாக இருப்பாள். இவள் வயிற்றுல மூணு மாதம் தான், இது ஒரு பெ ஒரு பொட்டை ஒரு பொட்டை பிள்ளையாக இருக்கும். அங்கே அமெரிக்காவில் ஒருத்தி கர்ப்பமாக இருக்கிறா பாரு, அவள் அவள் வயசு அவள் வயசில் ஒரு மூணு ஆறு மாதமோ ஏழு மாதமோ ஏழு ஒரு அது அது ஒரு அந்த அவள் கர்ப்பப்பையில் ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்கும். இங்கே அமெரிக்காவில் அந்த கர்ப்பப்பையில் இருக்கிற அந்த பையனுக்கும் இங்கே இருக்கிற இந்த குட்டி பாப்பாவுக்கும் லவ் வர வச்சு காதலை பண்ண வச்சு, அதுக்கப்புறம் இந்த மா பாரதி ராஜா அப்படி தான் பண்ணார். அப்போ அங்கே கர்ப்பப்பையில் காதல் அப்படியே உருவாகி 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 அப்படியே வெடிச்சு, அப்புறம் அப்புறம் இந்த ஊருக்குள்ளே எல்லாரும் அருவா கருவா கத்தி கித்தி கப்படா கப்படா ரெண்டு பேரையும் காட்டில் கீட்டில் எல்லாம் அப்படி தொட்டுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவங்க ரெண்டு பேரையும் உயிரை கீரெல்லாம் கொடுத்து காப்பாற்றி கீப்பாற்றி அப்படியே அந்த ஊர் எல்லை இருக்குது பாரு, அங்கே கொண்டு போய் விட்டுருவான். அப்படியே எண்டு கார்டு போட்டுருவார் நம்ம பாரதி ராஜா, காதலின் பெருமை மிக்க டைரக்டர். எனக்கு இந்த பாரதி ராஜாவையும் பிடிக்காது. அப்புறம் இன்னொருத்தர் இருக்கிறார் பாருங்க, இளையராஜா, அவரையும் பிடிக்காது. இந்த இளையராஜா அம்மா one day ticket one day ticket திருட்டு திருடு இங்கிலீஷ் பாட்டிலேருந்து திருடுனது அது. அப்புறம் ஆமாம், சானஸ் one four two I love you, அதுவும் ஒரு போனியம் சாங் தான். அது இது தமிழில் பிரியான்னு ஒரு படம் இல்லை, டார்லிங் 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 அசிங்கமாக இருக்குது உங்களாம் பற்றி பேசுகிறதுக்கு. சரி, அவங்கள விட்டுரு. ஸோ இதெல்லாம் வந்து தவறு. இங்கே பார், தலைவர் நம்ம தலைவர் எவ்வளோ அழகாக சொல்கிறாரு காமத்துப்பாலில் வந்து ஆயிரத்தி எண்பத்தி ஒம்போதாவது பாடல், மானின் பார்வையும் நாணமும் அழகூட்டும் இவளுக்கு பிற அணிகலன்கள் இதற்கு. இவ்வளோ அருமையாக எழுதியிருக்கிறார். எப்போ ஒருத்தன் மூவாயிரம் வருஷம்னுமா, ஒருத்தன் பதினஞ்சாயிரம் வருஷம்னுமா. இன்னும் இப்போ ஜீசஸுக்கு ஃப்ரெண்டு ஒரு பன்னெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கதை இருக்குது. அப்புறம் இப்படி எல்லாருக்கும் ஃப்ரெண்டு இருப்பான்ப்பா, அவங்க பேரெல்லாம் வரும்ப்பா. இப்போ சாக்ரடீஸ் இருக்கிறாரு, அவருடைய சிஷ்யங்க ப்ளூ அரிஸ்டாட்டிலு, அப்புறம் ப்ளூட்டோ, இந்த மாதிரிலாம் அவங்களுக்கெல்லாம் ஒரு சரித்திரம் இருக்குது. இவர் ஃப்ரெண்டு யாரையுமே காணோம். அவங்க மனைவி பேர் வாசுகி மாத்திரம் பட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் வாசுகியை. சரி, அதை விட்டுறேன். மானின் பார்வையும் நாணமும் அழகூட்டும் இவளுக்கு பிற அணிகலன்கள் எதற்கு? பிணையேர் மடநோக்கும் நாணும் உடையாக்கு அணி எவனோ ஏதில தந்து அப்படின்றார். அருமையான விஷயம். அதனால் உங்களுக்கு நீ ஏன் அழகுதானம்மா, உனக்கு எதுக்குமா நகை புடவை சரவணா ஸ்டோரை போய் நாசம் பண்ணிட்டு வர, நகை கடையை போய் கலாய்ச்சிட்டு வர வேண்டாம், அதெல்லாம் விட்டுரு, அதெல்லாம் வேஸ்ட்டு, நீ அழகு.